கடைசியா இப்ப என்ன சொல்றீங்க நீங்க? இது
கடைசியா தம்பி, எல்லாரும் இந்த பில்டிங்க அஞ்சு கோடிக்கு கேட்டவங்க. நான் உனக்கு கடைசியா நாலுக்கு தாரன், நாலுக்கு தாரன். நீ பார்த்து
இப்போ ஒரு கதையும் இல்லை, ஒரு மூண்டண்டா முடிப்போம்.
ஆ
இப்ப உடனே முடிப்போம் விஷயத்தை.
மூன்று இங்க தம்பி, இது மெயின் ஒரு கடை தொகுதி, இது மெயின்ல. இது கனகாலத்து பில்டிங் என்றாலும் இதை உடைச்சு போட்டு அந்த மாதிரி கட்டுறாண்டா. மூன்று ரெண்டா முடிப்பேன் தம்பி கடைசியா.
இப்போ ஒரு கதையும் இல்லை, மூண்டண்டா முடிப்போம், இல்லாட்டி படத்தை விடுவோம். பிரச்சனை
இல்ல தம்பி, நான் என்னடா, நீ இந்த பில்டிங்கை பாரு, இது மெயின்ல பெருமதியான பில்டிங் தான் இது.
பில்டிங் பழைய பில்டிங் அப்ப எப்படி பொறுமையா நீங்க?
பழ சென்றாலும் தம்பி, பழைய சென்றாலும் தம்பி இதை உடைச்சு போட்டு கட்டலாம்.
புதண்டா பரவாயில்ல,
சரி, இப்ப நீ என்ன சொல்ற?
அது இப்ப நிலத்துக்கு மட்டும்தான் காசு. ஒரு மூன்றோட முடிப்போம் விஷயம். மூன்றா ரெடியா இருக்கு காசு எடுத்து பேச முடிப்போம்.
நீயும் ஒன்றுக்கும் ஒத்து வார மாதிரி காணல. சரி, மூன்றோட முடிப்போம்.
மூன்றோட முடிப்போம்.
இப்ப எவ்வளவு கிட்ட வச்சிருக்க எடுத்து பாப்போம்.
என்ன இப்போ கொஞ்சம் குறையுது சரியா?
ஓ, லோயர்கிட்ட போய் எழுதுவோட்டம்.
லோயர்கிட்ட போய் எழுதுவோம். மிச்ச காசு நான் போன்ல ஆன்சர் பண்ணிவிடுவேன்.
சரி, அப்ப நீங்க போங்களே, நான் பின்னால வாரேன்.
வாங்க லோயர்கிட்ட போவோம் வாங்க.
ஓ சரியா, நீங்க போங்களே. ஓ ஓ சரி சரி.
சரி வாங்க லோயர்கிட்ட போவோம். நான் போறேன், முன்னால வாங்க.
ஓ ஓ சரி சரி.
அப்போ
வா, ஒரு மாதிரி ஆனா ஆளுக்கு புறவு கஷ்டப்பட்டு விட்டாச்சு. இவன் இந்தியாவுல போயிட்டு கிடக்கான், கனடாவுக்கு போற கனடாவுக்கு போறேன்ட்டு மிச்ச காசை எப்படியோ அவன்கிட்ட வாங்கி எடுத்து கொடுக்கணும். நம்ம அப்பண்ட சொத்தை ஒரு மாதிரி பார்த்து பேசி வித்தாச்சு. இனி தம்பிக்காரன் அவன் இவனுக்கு தெரியாம நம்ம ஆள் மாறினா சரிதான். இவளுக்கு அடிக்க விஷயத்தை சொல்லுவோம். ஏ எங்கடி நீங்க? ஏ அந்த வீட்டு அடுத்த வீட்டு கதை அழைக்காத, என் அப்பண்ட சொத்தை விட்டு போட்டேன். நான் கொஞ்சம் காசு எந்திரிக்கான், பின்னரத்துக்குள்ள வக்கீல்கிட்ட போய் மிச்ச காசு எடுக்கணுமாம். ஓ இவனுகள் அவன் தம்பிக்காரன் அவன் இவன் வாரத்துக்கு முதல் சொந்த கந்தங்களுக்கு தெரிகிறதுக்கு முதல் பேங்க்ல ஓட்டுட்டு வாரன். அவன் இந்தியாவுல நிக்கான்டா. ஓ அவனுக்கு ஒரு கா எஸ்எம்எஸ் கொண்டு அனுப்ப சொல்லு. நீ கோல் அடிச்சு சொல்லு, நான் கோல் அடிச்சு சொன்னா அப்புறம் வேற மாதிரி வந்துடும். அவன் நம்பர் அனுப்ப சொல்லு, மிச்ச காசை போட்டுடும். சரி சரி.
ஆ அண்ணன் என்ன பேக்குங்க ஆள்?
நீ எங்கடா குறுக்கால வரா, எங்கடா இது வரா?
நான் இங்கே பொடியமாரோட போயிட்டு வரேன். நீங்க என்ன வருது பேக்கோடு?
இதே நம்மட பழைய பில்டிங் ராம்பி கண்ணால் புடி விற்கணும் விற்கணும் இருந்தா கொஞ்சம் வித்து போட்டோம் ஒரு மாதிரி.
ஆ ஆ ஆ பெரிய பெரிய பேக்கா இருக்கு.
அது அதை தொடாத, அதுல வித்து போட்ட மகனுக்கு கனடாவோ நிக்கான் இந்தியாவுல, அவனுக்கு கொஞ்சம் காசு அனுப்பணும்.
ஆ சரிதாப்பா. பெரிய ஓ பெரிய டக்குன்னு வீட்டை போய் சேருங்க நீங்க.
ஓ ஓ ஆட்டையும் சொல்லி விட்டுருவாரு. இரவைக்கு கல்லங்க
இல்ல இல்ல நான் சொல்ல மாட்டேன், நான் உங்களை சொன்ன மாதிரி இவராட்டு சொல்லுவேன்.
இரவைக்கு கல்லங்கில வந்துடும் சொல்லி விட்டுருவாரு.
நான் நான் பெரிய சொல்லுவேன் நான். நீங்க பார்த்து போங்க. இவர் வளைவு தம்பி சரி மாரி ஆள் கள்ளத்தனத்துல காசை மறைச்சு கொண்டு போய் போய் அவரை தம்பி கொஞ்சம் சொல்ல தம்பி.
அண்ணே ஆனா பெரிய நாட்டுக்கெல்லாம் போக போறீங்க, நம்மளை பார்த்து கவனிக்கிறதாப்பா.
என்னென்ன சொல்ற நீ?
என்ன உங்களுக்கு தெரியாதா?
என்ன
உங்களோட அந்த பெரிய பரம்பரை உங்களோட அண்ணன் பித்து போட்டாரு தெரியாதா உங்களுக்கு?
வித்து போட்டானா?
ஓ
அதை எப்படி ஆரம்பிப்பா ரெண்டு சைன் இல்லாம?
அது தெரியா? நான் கள்ள சேர்ந்து பேசிக்க தெரியா? அவரை பொடிய இந்தியாவில் நீங்க நான் கனடாவுல போறதுக்கு அதாவது உங்களை வலைய வித்து இப்ப பேப்போண்டு தூக்கி கீழே தூக்கிட்டு போறாரு.
ஆ
இப்ப இப்படியே எப்படி வர்றாரு?
இப்ப எங்கடா போறான் அவன்? இப்ப இதாலியா
ஓ இப்படியே எப்படி வரும்? இதெல்லாம் போனீங்கன்னா அப்படியே பிடிக்கலாம்.
பாருயா, நீ கொஞ்சம் பாபண்டா. எங்க இதால போ.
இல்லன்னே அவர் ஒரு சாய் அதிகாரி இது தூக்கி இல்லாம வேக தோட்டத்துக்கு சாய கொதிக்கிறவரு எனக்கு வர பயமா இருக்கு, நீங்க போயிட்டு வாங்க.
ஆ இட்டா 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 பாரு.
ரெண்டு பேரையும் அடிபுடி பட வச்சாச்சு. இந்த பாட்டு கணக்காரி.
இன்றைக்கு ஒரு வழி பண்ணா உருவல அவனை. அண்ணா கொஞ்சம் நில்லு, இவானு கொஞ்சம் நில்லு. நான் ஒரு விஷயம் மட்டும் கேள்விப்பட்டேன். உண்மையா?
என்ன
வளவு வித்து போட்டியா நீ?
எந்த வளவு?
அப்பாடா வளவு.
அப்பர் வளவுண்டா அது ஒண்ணு உனக்கு பங்கா?
அப்ப உனக்கு மட்டும்தான் அந்த வளவு?
எனக்கு மட்டும்தான் பங்கு. அப்பர் சொத்து ஏய் உனக்கோ அப்பர் சொத்து பங்கு இல்லை.
அப்ப நான் அப்ப எனக்கு பிறக்கலையா?
நான் தான் அப்பற கடைசி வரைக்கும் பார்த்தேன்.
ஏன் இல்ல? ஆ
அதால அப்பர் சொத்து எனக்கு தான். அது
நீ பார்த்த பார்க்காத வேற விஷயம். ஏதோ சொத்துல பாதி கொடுத்தா ஆகணும். நீ காசெல்லாம் உடனே வாங்கிக்க மகன் வெளிநாட்டுக்கு அனுப்ப போறியா? நல்ல நாட்டுக்கு.
மாணவர் நாட்டுக்கு அனுப்ப தான் போறேன். நான் உனக்கு நான் அப்பன் சொத்து தரணும் அவசியம் இல்லை. அப்பன் சொத்து எனக்கு தான் சொந்தம், உனக்கெல்லாம் இல்லை.
எனக்கு நீ ரெண்டு கோடி ரூபாய் காசு தந்தே ஆகணும்.
நீ நான் அங்க ரெண்டு கோடி டேய், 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 நீ போ.
நீ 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 எப்ப அந்த மாதிரி அனுப்புறதுக்கு நீ என்ன எனக்கு அரைவாசி ரெண்டு கோடி ரூபாய் காசு என்ன தந்தாகணும்.
டேய், நான் மாம், இதை தாண்ட என்ன இது செய்யாத. நான் டேய், டேய்,
என்ன விஷயம்? அதோட காசை கொண்டா, உன்ன காசை கொண்டா, ரெண்டு கோடி ரூபாய் காசை
நான் தர மாட்டேன் காசு. நான் தர மாட்டேன்.
அவன் காசு அவரோட மகன். அது எப்படி எந்த சைன் இல்லாம நீ எப்படி வளவு விற்பான்?
நான் விற்பேன், நான் விற்பேன்.
நீ எப்படி விற்பான் சைன் இல்லாம வளவு எப்படி விற்பான்?
நான் அப்பன் அப்பன் சொத்தை எனக்கு மட்டும் நான் சொந்தம்.
அது எப்படி சொந்தம் வரும்? நீங்க எப்படி சொந்தம் வரும்? எப்படி எப்படி நீங்க வேணுமா?
நீ என்ன அவனை கூட்டாதே. அவனுக்கு அவனுக்கு கணக்கு பார்க்க
என்ன ஒரு கூட்டாளி இல்லை எனக்கு வளவு தந்தா காசு தான், எனக்கு காசு தான். நீ
இவனுக்கு நான் நான் தர மாட்டேன், நான் தர மாட்டேன்,
காசு தரணும். அது சரி, நீ எனக்கு ரெண்டு கோடி ரூபாய் காசு தர.
நான் தர மாட்டேன்.
ஏன் தர?
நீ நீ எங்க ஓடி போ, நான் தர மாட்டேன்.
நான் போக மாட்டேன், போடா. நீங்க என்ன அப்படி விரட்டுற? நீங்க அவர்றாளோ அவர்றாளா? நீங்க நீங்க அவர்றாளா?
ஏய், நீ என்ன அவன் ஆளடா? நீ என்ன அவன் ஆள?
நீங்க அவர்றாளா?
நீ நீ என்ன? நான் தர மாட்டேன், நான் தர மாட்டேன் உனக்கு.